காலை வணக்கம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. கூரையில்லையே, கூரையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே. கூரையில்லையே, கூரையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரையில்லையே. ஆமாங்க, ஒரு கிராமத்துல தாய், தகப்பன், 3 பிள்ளைகள் என்று ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்து வந்ததாம். வருகிற கொஞ்ச வருமானத்துல அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த தாய் தகப்பனுடைய உள்ளம் கவலையினால் நிறைந்ததாம். இந்த கொஞ்ச வருமானத்துல இந்த குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம், நம்ம பிள்ளைங்களை எப்படி வளர்க்க போகிறோம், நமக்கு உதவி செய்யக்கூட யாருமே இல்லையே என்று சொல்லி அவர்களுடைய உள்ளம் கவலையினால் இருண்டு போனதாம். அந்த தாயும் தகப்பனும் முழங்கால் படியிட்டு அந்த நாளில் தங்களையும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தாங்களாம். அன்றையிலிருந்து ஜெபத்தோடு அவங்களுடைய குடும்பத்தை நடத்த ஆரம்பிச்சாங்களாங்க. நாட்கள் கடந்தன. பிள்ளைகள் எல்லாரும் நன்றாக படித்து முன்னேற ஆரம்பிச்சாங்களாம். பிள்ளைகள் எல்லாரும் நல்ல வேலையில அமரும்படி கர்த்தர் அவர்களுக்கு கிருபை பாராட்டினாராங்க. இப்போ வயதான அந்த தாயும் தகப்பனும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே தங்களுடைய பேர பிள்ளைகளோடு சந்தோஷமா விளையாடி கொண்டிருந்தாங்களாம். ஆமாங்க, சங்கீதம் 34:10 வசனத்துல வாசிக்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க அநேக காரியங்களை குறித்து, இல்லை உங்க ஃப்யூச்சரை குறித்து, இல்லை பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து கவலையோட இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பாருங்க. அவரை உண்மையாய் தேடும் பொழுது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அதின் அதின் காலத்துல கர்த்தர் நமக்கு கிருபையாய் தந்தருள்வாருங்க. தைரியமா இருங்க. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, இதோ அநேக காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக அப்பா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வாசிக்கிறோமே.
உம்மையே நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா, உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையில அப்பா, அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அதினதின் காலத்துல கர்த்தர் நீர் கிருபையாய் தந்தருளும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.